திருவள்ளூர் ஸ்ரீ நிகேதன் பள்ளிஅருகே உள்ள டாக்டர் அம்பேத்கர் ஆட்டோ ஓட்டுநர் நல சங்கம் சார்பில் ஆயுத பூஜை விழா முன்னாள் அரசு வழக்கறிஞரும் புரட்சி பாரதம் கட்சியின் மாநில வழக்கறிஞர் அணி செயலாளருமான KM Sridhar பங்கேற்பு. திருவள்ளூர் ஸ்ரீ நிகேதன் பள்ளிஅருகே உள்ள டாக்டர் அம்பேத்கர் ஆட்டோ ஓட்டுநர் நல சங்கம் சார்பில் ஆயுத பூஜை விழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆட்டோ ஓட்டுநர்கள் பேரணியாக சென்று ஆயில் மில் பகுதியில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு முன்னாள் அரசு வழக்கறிஞரும் புரட்சி பாரதம் கட்சியின் மாநில வழக்கறிஞர் அணி செயலாளருமான KM Sridhar தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சிக்கு சங்கத்தின் தலைவர் ஜி தமிழரசன் தலைமை தாங்கினார். செயலாளர் எம் மணி, பொருளாளர் PS Sathya ஆகியோர் வரவேற்றனர். இதில் துணைத் தலைவர் எம் ஹரி, துணை செயலாளர் எம் சாமுவேல், துணை பொருளாளர் ஆர் கார்த்திக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் திருவள்ளூர் நகர வழக்கறிஞர் அணித்தலைவர் எஸ் மோகன், திருவள்ளூர் மாவட்ட இணை செயலாளர் ஜி சரவணன், புரட்சி பாரதம் கட்சி நிர்வாகி எஸ் இதயத்துல்லா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதில் சேர்க்க உறுப்பினர்கள் ஆகாஷ், எஸ் மாதவன், we Suraj மற்றும் சங்க காப்பாளர்கள் எஸ் நாகராஜ், கே கார்த்திகேயன் மற்றும் சங்க உறுப்பினர்கள் ஆர் செல்வகுமார், ஜேம்ஸ், சின்னராசு, செல்வகுமார், விஜய், சேட்டு, வேலு, கார்த்திக், ராஜ்குமார், சத்யதாஸ், அஜித்குமார், ராஜேஷ், ரவிக்குமார், ரஷீத், அன்சர், தீன் முகமது சபீர், சுலைமான், விஜய், தீனா, Augustine, Kumaravel, Manikandan, Joseph, Kannan, golden, Darwin, Michael.
அடுத்தபடியாக விஜய், அடுத்தபடியாக கலியனூர் கார்த்திக் அவர்களுக்கு ஸ்ரீதர் அண்ணனும் ராஜ்குமார். அடுத்தபடியாக ஆகாஷ் கார்த்திக், மோகன், ரஷீத் பாய்.
அடுத்தபடியாக
தள்ளிக்கா.
எதிரிய பார்த்து பயந்ததே இல்லடா, எம்மனே வந்து வீரத்தின் சொல்லடா, ஜகஞ்சி நடந்து வராரு ஓரமா நில்லடா, யாரை பார்த்து சொல்லுற நீ தாண்ட ஜாதி மூர்த்தி சிங்கத்தை சிங்கத்தை.